Hi hello friends, welcomes to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் த்ரீ ருபீஸ் த்ரெட்டில் ஒரு அழகான த்ரெட் ஒர்க் டிசைன் தான். பார்க்குறதுக்கு எம்பிராய்டரி டிசைன் மாதிரி இருக்கும். ஸோ அதில் சிம்பிளாக ஒரு பீட்ஸ் ஒர்க்கு கூட இந்த ப்ளவுஸில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. மெரூன் கலரில் ப்ளவுஸு, சாரி வந்து sky blue colour, dark sky blue colour. So இதில் வந்து ஒர்க் பண்ணி காட்ட போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ ரொம்ப சிம்பிளாக உங்களால் கண்டிப்பாக போடக்கூடிய டிசைன் தான். ஸோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கிளாத்து பார்த்தீங்கன்னா சாரியிலேருந்து கட் பண்ணது கிடையாது, சாட்டின் கிளாத்து தான். பட் அந்த சாரி வந்து எனக்கு வீடியோவில் ஷேர் பண்ண முடியலை. இப்போ ஃபஸ்ட்டே நான் வந்து ப்ளவுஸுக்கு லைனிங் தனியாக, ப்ளவுஸ் பீஸ் தனியாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சேன். இப்போ ஸ்டிச் பண்ணிட்டு தான் நம்ம இதை ஒர்க்கை பண்ண போகிறோம். இப்போ ஸ்லீவ் தனியாக, ஃப்ரண்ட் நெக் பார்ட்டு தனியாக, பேக் நெக் தனியாக எல்லாமே ஸ்டிச் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். மூணு ரூபா த்ரெட் எங்கள் இடத்துல மூணு ரூபாய்க்கும் கிடைக்கிது, அஞ்சு ரூபாய்க்கும் கிடைக்கிது. மோஸ்ட்லி மூணு ரூபா த்ரெட்டு தான் இது. இப்போது இதே கலரில் தான் நார்மல் மிஷின் த்ரெட்டும் எடுக்கணும். மிஷின் த்ரெட் எதுக்குன்னா மிஷினில் போடுறதுக்கு. நம்ம நார்மலாக எப்படி ஸ்டிச் பண்ணுவோம், பாபினில் நம்ம வந்து இந்த களிநூலை போடுறோம், எம்ப்ராய்டரி த்ரெட்டை போடுறோம். அதே டைமு மேலே போடுறதுக்கு வந்து மிஷின் த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போது பாபின் பாபினில் வந்து நம்ம த்ரெட்டை சுற்றலாம். பாபினில் வந்து சுற்றுறப்போ நீட்டாக பிடிச்சி இழுங்க நூலை, இல்லைன்னா நூல் வந்து தெட்டு பிடிக்கும், இடையில வந்து நாட்டு விழுந்துடும். ஸோ இது மாதிரி ஃபஸ்ட்டு கையால் சுற்றினாலும் ஓகே தான், மிஷினில் சுற்றினாலும் ஓகே தான். நான் மிஷினில் தான் சுற்றி இருந்தேன். நம்ம ஜாக்கு மிஷினில் வந்து மிஷின்லேயே சுற்றுற ஆப்ஷன் இருக்குது, மிஷின் இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ரெண்டு பாபின்லையும் ரெண்டு த்ரெட்டையும் இது மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. பேலன்ஸ் இருக்கும் த்ரெட்டு, தேவைன்னா நீங்கள் இதுக்கு வேறு இது ப்ளவுஸில் யூஸ் பண்ணலாம். இதாவது நூல் கட்டையில் சுற்றி வச்சுக்கோங்க. இப்போது பாபின் கேஸ் எடுத்துக்கோங்க. அதில் சின்னதாக ஒரு ஸ்க்ரூ இருக்கும் பாருங்கள். நான் வந்து நெயில் வச்சே அதை திருக்குவேன். இப்போ டைட்டாக இருக்குது. ஸோ இதை வந்து பிளைடால் திருக்குனா கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு சின்ன ஒரு இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ பிளைடு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது ஃபுல்லாக சுற்றினதுக்கு அப்புறமா இந்த பாபினை போட்டு பாருங்கள். போட்டு நூலை நீங்கள் இழுக்கும்போது நூல் வந்து லூஸாக வரணும். ஜரி த்ரெட்டாக இருந்தாலுமே இதுதான் கான்செப்ட், சரியா? நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இது வந்து பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக இப்போ த்ரெட் வந்து வெளியே வருது. ஸோ இன்னொரு பாபினை ஓரமாக எடுத்து வச்சதுக்கப்புறமா த்ரெட்டை இது மாதிரி பாபினை வந்து பாபின் பாபின் கேஸில் போட்டு பாபின் கேஸை மிஷினில் அட்டாச் பண்ண பிறகு நம்ம நார்மல் த்ரெட்டை தானே மிஷினில் போடுவோம். இது மாதிரி த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி பார்க்கணும், சரியா? பார்த்து அந்த த்ரெட் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஒரு வேளை லூப் விழும். நம்ம எதுக்குன்னா நம்ம பாபினை வந்து ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி விட்டோம். அப்போ அந்த லூஸ் வந்து விழும்போது நூல் வந்து டைட்டாக அங்கே விழாது, லூப் விழும், லூஸாக விழும். அதுதான் லூப் விழும்னு சொல்கிறது. இப்போது கைக்கு வந்து தேவையான அளவை மட்டும் நீங்கள் இது மாதிரி அடித்து எடுத்தால் போதும். ஃபுல்லாக போட்டு அடிக்க வேண்டாம்.
இதே மாதிரி பார்டர் ஃபஸ்ட்டு அடித்து எடுத்துக்கோங்க. கைக்கு முடித்ததுக்கப்புறமா ஃப்ரண்ட் கழுத்து, பேக்கு கழுத்து ரெண்டு கைக்கும் இது மாதிரி நீட்டாக அடிங்க, அடித்து எடுங்க. நீங்கள் ஒரு ஒர்க்கும் கொடுக்கலன்னா இப்போ சாரி உங்களுக்கு என்ன கலரில் இருக்கோ கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா லேஸ் வாங்கி அடிக்கிறது ஒரு சில பேருக்கு பிடிக்காது. என் என்கிட்ட ஸ்டிச் பண்ணுற கஸ்டமர்ஸ்லேயும் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த டைம் இது மாதிரி மூணு ரூபாய் த்ரெட்டை வாங்கி சிம்பிளாக இது மாதிரி அடிச்சுட்டு சும்மா குட்டி குட்டியாக ஏதாவது பீட்ஸ் ஒர்க்கு நீங்கள் கொடுக்கலாம். இப்போது நான் அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒர்க் எடு பண்ணுறதுக்காக இது மாதிரி மேரேஜ் இன்விடேஷன் எடுத்திருக்கேன், கல்யாண சீட்டு எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதுக்குன்னு சார்ட்டு எல்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ண வேண்டாம். எல்லார் வீட்லேயும் இருக்க தான் ஓல்டு சீட் இருக்கும். அதை வந்து இது மாதிரி காயின் வச்சு வரைஞ்சிக்கோங்க. நான் காயின் ஏன்னா வீட்டில் இல்லை, காயின் இல்லாத காரணத்தினால் நான் இப்படி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இது மாதிரி ரவுண்டு பா ஆஃப் சர்க்கிள் இது மாதிரி வரைஞ்சி எடுங்க நீளத்தில். வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம் கத்திரி கொண்டு. கத்திரி கொண்டு தாறுமாறாக அப்படியே நங்கர் பங்கராக கட் பண்ணாத, இது மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுங்க. அப்போ ரெண்டு சைடுமே உங்களுக்கு இந்த டிசைன் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு எது பெர்ஃபெக்டாக இருக்குமோ, ட்ரா பண்ணுறதுக்கு எது பெர்ஃபெக்டாக இருக்குமோ அதை வச்சு வரையலாம். அதுக்காக தான் நான் வந்து அதனால் ரெண்டையும் சேஃபாக எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் நான் ஏதாவது ஒர்க் போடணுன்னா கூட ஃபஸ்ட்டில் இருந்தே இருந்து கட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. இப்போ நம்ம இதை அப்படியே தூக்கி கழுத்துக்கு வரையலாம். நம்ம பார்டர் அடிச்சிருப்போம் தெரியுமா, இது எல்லாமே நீங்கள் லைனிங் கிளாத்தில் தான் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டேன், லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ லைனிங் கிளாத்தில் தான் இந்த டிசைனே நான் வரைய போகிறேன். சாக் பீஸால் வரைய முடியலை, ஸோ பென்னால் நான் வரைஞ்சிருக்கேன். இது எனக்கு தெரியுது, வீடியோவில் தெரியலை. உங்களுக்கு வீடியோவில் தெரியும்படியாக நான் சாக் பீஸால் மறுபடியும் நான் வரைஞ்சி காட்டுறேன். இப்போது இந்த பேப்பர் தான் எனக்கு கொஞ்சம் க கம்ஃபர்டபுளாக இருக்குது வரைகிறதுக்கு. ஏன்னா கழுத்துக்கு ஓரம் வந்து கரெக்டாக அந்த அளவு கரெக்டாக வந்திருக்கு. ஸோ நான் இந்த பேப்பரை தான் எடுத்தேன் வரைகிறதுக்கு. இப்போ நீட்டாக வந்து வரைஞ்சி எடுக்கலாம். கழுத்து வளைவு வர இடத்துல கொஞ்சம் நீங்கள் வளைச்சி வச்சு வரைங்க, ஃபுல்லாக வரைய முடியாது. இப்போ நீட்டாக வரைஞ்சதுக்கு அப்புறமா சாக் பீஸால் நான் உங்களுக்கு ஒரு அவுட்லைன் வரைஞ்சி காட்டுறேன். எனக்கு வந்து நீட்டாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பென் வந்து ஈஸியாக இருந்துருச்சு வரைய வரைகிறதுக்கும். இப்போ ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் வரைஞ்சாச்சு. சாக் பீஸால் வரைஞ்ச அந்த சாக் பீஸ்க்கு அந்த மார்க் வந்து போகாது மோஸ்ட்லி. ஸோ பென்னில் வந்து நம்ம அதுக்கு மேலே தான் ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக தான் ஸ்டிச் பண்ணுறேன். நான் அந்த வீடியோவில் ஸ்பீடு எதுவும் எடிட் பண்ணலை. எப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேனோ அந்த அளவுக்கு பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணேன். ரொம்ப டைம் எடுத்தது எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கும். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இந்த வளைவு வாரதுனால நமக்கு சராருன்னு அடிச்சு அங்கே போக முடியாது. அந்த வளைவுகளெல்லாம் நிறுத்தி பாயிண்ட் அவுட் பண்ணி தான் நமக்கு ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ நார்மல் மிஷினில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாக கையாலே உருட்டி தைச்சாலும் குழப்பம் இல்லை. ஸோ பார்த்து தைங்க. இந்த மாடல் நல்லா இருக்கும். தென் ஷாலெல்லாம் இப்போ நீங்கள் வந்து மேக் பண்ணுறதா இருந்தால் இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். கிராண்டு ஷாலெல்லாம் இப்போ ஒர்க் பண்ணுறாங்க நெட் கிளாத்துக்கு ஃபேப்ரிக் எடுத்து. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கோல்டன் ஜரியில் இது மாதிரி ஒர்க் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், நீட்டாக நான் இந்த வளைவுகளெல்லாம் நீட்டாக ஸ்டிச் பண்ணுறேன். கரெக்டான ஒரு பர்ஃபெக்ட் எனக்கு வரல. இருந்தாலுமே என்ன இருந்தாலும் நம்ம மிஷினில் எம்ப்ராய்டரி கொடுக்கறதுக்கும் நம்ம இந்த நார்மல் மிஷினில் கொடுக்கறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நான் ஓரளவு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். அப்புறமா பீட்ஸ் ஒர்க்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா இது வந்து கோணக்க மாணக்க இருக்கிறது ஒன்றும் தெரியலை, ரொம்ப கோணக்க மாணக்க கிடையாது. தென் பார்த்திங்கன்னா இதில் பாதியில் வந்து த்ரெட்டு எனக்கு தீந்துருச்சு. தென் புதிய பாபின் போடும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்களோ அது மாதிரி புதிய க ஒரு ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிட்டு தான் நீங்கள் மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடிட் பண்ணாமல் நான் அப்படியே போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இதே மாதிரி ஸ்லீவுக்கும் ஃப்ரண்ட் நெக்கு ரைட் சைடு உங்களுக்கு தெரியும், சாரி நம்ம ஒரு சைடு மறைஞ்சு வரும், ஒரு சைடு மறையாமல் வரும். ஸோ அந்த இடத்துக்கு மட்டும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா குட்டியாக ஒரு பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கலாம். பீட்ஸ் ஒர்க்கும் ரொம்ப ஈஸியாக தான், எல்லாராலையும் போடக்கூடிய அளவு தான். டோட்டலி பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்குக்கு ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ் கிட்ட தான் ஆயிருக்கும். இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்பர் டென் நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னா டூ பீடு தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நார்மலாக டென் நீடில் தான் ஓகே ஆயிருக்கும். சிலதில் வந்து டூ பீடு ஏறாது. தென் பார்த்திங்கன்னா சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறமா டூ பீடு எடுத்திருக்கேன். சீக்வன்ஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. ப்ரூச் ஒர்க்கு நம்ம நிறைய பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா கடைகள்லையும் இந்த சீக்வன்ஸு கிடைக்கிது. சாரியிலையும் இந்த சீக்வன்ஸ் ஒர்க் இருந்து ஸோ அதே மாதிரி நான் ப்ளவுஸுக்கு அந்த அவுட்ஃபிட் அவுட்லுக்கை கொண்டுறதுக்காக நான் இப்படி ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த கர்வ் டிசைனில் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த எண்டில் ஃபினிஷிங்கில் வந்து நான் இந்த ஒர்க்கை கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டூ பீட் எடுத்துக்கோங்க, அடுத்து ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதை கிராஸில் தான் ஸ்டிச் பண்ணணும். வி ஷேப்பில் தான் ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணணும். நான் ஆல்ரெடி நிறைய ஒர்க் நான் இது மாதிரி இந்த டிசைனில் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்படி ஒரு பண்ணும்போது தான் நம்ம அவுட்லுக் நல்லா இருக்கும். தென் பார்த்திங்கன்னா நடுவில் அடுத்து ஒரு டியூபு ஒரு சீக்வன்ஸ். இந்த ஒர்க்கை நீங்கள் நான் என்ன பண்ணியிருக்கேன் இல்லை, இது ஆரி ஒர்க்கில் கூட ட்ரை பண்ணலாம். நான் நிறைய வீடியோஸில் ஆரி ஒர்க் ட்ரை பண்ணியிருக்கிறது பார்த்துருக்கேன், சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை நம்ம த்ரெட் ஒர்க் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் இது பண்ணினேன். தென் உங்களுக்கு ஏதாவது ஒர்க்கு நீங்கள் த்ரெட் ஒர்க்கு பார்த்துருந்தீங்கன்னா அதை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து நான் வீடியோவில் கொடுப்பேன், அதில் நீங்கள் ஷேர் பண்ணலாம். சிஸ்டர் இதை ஒர்க் பண்ணுங்கன்னு உரிமையோடு என்கிட்ட சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக்கில் ஒரு நாட்டு போடுங்க. நாட்டுன்னா திரும்ப ஒருக்கா கூட த்ரெட்டை இழுத்து எடுக்கிறது அவ்வளோதான். திரும்ப நீங்கள் அடுத்தது ஸ்டார்ட் பண்ணும்போது அதில் ஒரு வாட்டி சும்மா ரஃப்பாக நீங்கள் த்ரெட்டை மட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். இது மாதிரி தான் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். இது மட்டும் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், த்ரெட் ஒர்க்கு மட்டும் கொடுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்க ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க ப்ளவுஸ் எல்லாமே சேம் கலரில் எல்லாம் சாரி ப்ளவுஸ் வர்றது கிடையாது. இப்போ எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த ஒர்க்கை தாராளமாக பண்ணலாம். சில்க் த்ரெட்டில் கூட நீங்கள் பண்ணலாம். சில் சில்க் த்ரெட்டில் நம்ம பண்ணும்போது பார்க்குறதுக்கு சுகர் பீடு நம்ம ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கும். பாருங்கள், இதை ஓரளவுக்கு ஃபினிஷிங் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப திருப்தியெல்லாம் கிடையாது, இருந்தாலும் ஓரளவுக்கு முடிச்சிருக்கேன்.
மிஷ் மிஷினில் நம்ம பெர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்சிருந்து. இப்போ இன்னும் இதை ஹைலைட் பண்ணுறதுக்காக, ஏன்னா முழுக்கையாக இருக்குது நிறைய இடத்துல. ஸோ இதுவும் வந்து ப்ரூச் ஒர்க் சீக்வன்ஸ் தான். அதை நான் ஸ்கை ப்ளூ கலர்லேயே எடுத்திருக்கேன். தென் சேம் கலர் நீடில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நீடில் நம்பர் டென் தான் சுகர் பீடு, டூ பீடு இதெல்லாம் கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில சுகர் பீடு வந்து ஏறாது நம்பர் எயிட் நீடில் ஆகும்போது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ரூச் ஒர்க்குக்கு அந்த சீக்வன்ஸ், தென் சுகர் பீடு, இந்த ஒர்க்கும் நான் நிறைய இதில் போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. நான் கிளியராக வந்து வீடியோ எடுக்க முடியலை, ஸோ அதான் ஃபாஸ்ட்டு வச்சுருக்கேன். இது நீங்கள் உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணுமோ அப்படி ஸ்டிச் பண்ணலாம். ஃப்ளவர் மாதிரி உள்ளாடி சுகர் பீடு போட்டு ஸ்டிச் பண்ணலாம், இல்லை கமுத்து போட்டு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பெர்ஃபெக்டாக இந்த ஒர்க்கு சீக்வன்ஸ் ஒர்க்கையும் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா முழுக்க இருந்த இடங்களெல்லாம் ஃபில் ஆகிட்டு வரலாம். ஸோ ஃபைனல் லுக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போது இந்த ஒர்க்கு வந்து நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு இதோட அவுட்லுக்கை பாருங்கள். ஃபினிஷிங்காகவும் இருக்குது, அதே டைமு சாரிக்கு மேட்சிங்காகவும் இருக்கும். ஸோ ப்ளைனாக நீங்கள் ப்ளவுஸ் வேர் பண்ணுறப்போ இப்படி சிம்பிள் ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் பேட் கமெண்ட் இட்டாலும் நான் அதை மோட்டிவேஷனாக தான் எடுப்பேன். ஸோ மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.